cbi அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்வதால் தங்கள் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுவதாக திமுகவை சேர்ந்த உடன்பிறப்பு பொதுமக்கள் போன்று அங்கு நின்ற போலீசாரை நோக்கி வாய் சவடால் விட்டார். ஆனால் இறுதியில் நடந்த காட்சியால் கரூரை தாண்டி தமிழகம் முழுவதும் இப்போது உடன்பிறப்புகளின் மானம் கப்பல் ஏறியிருக்கிறது. வேலுச்சாமிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள், வணிக நிறுவனங்கள், ஐடி கம்பெனிகள், கம்பெனிகளில் உள்ள சிசிடிவி பதிவுகளை cbi அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். cbi அதிகாரிகள் ஆய்வு பணி காரணமாக உள்ளூர் போலீசார் அப்பகுதியைச் சுற்றிலும் கயிறு மூலம் தடுப்புகள் ஏற்படுத்தியுள்ளனர். வாகன போக்குவரத்திற்கு தடை ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் சொந்த ஊர் மக்கள் செல்வதற்கு போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுவதாக எதிர்ப்பு தெரிவித்த திமுகவை சார்ந்த கண்ணதாசன் என்பவர், என்ன இதெல்லாம், இது நல்லதுக்கு இல்லை, நான் பொதுமக்களாய் கேள்வி கேட்கிறேன் என ஆவேசமாக பேசினார். அப்போது அருகில் சென்ற கடைநிலை காவலர், இது cbi சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் உள்ளே நுழைந்தீர்கள் என்றால் பெரும் பாதிப்பு ஏற்படும், செல்லுங்கள் என அன்பாக கூறினார். ஆனால் அப்போதும் மசியாத உடன்பிறப்பு கண்ணதாசன் கத்தியதை தொடர்ந்து உயர் அதிகாரி அங்கு வந்தார். நேரடியாக உன் பேச்சு சரியில்லை, குடிச்சிருக்கிறையா என கேட்க, அதெல்லாம் இல்லை சார் என பம்மியது உடன்பிறப்பு கண்ணதாசன். ஊதியா என சொல்ல கண்ணதாசன் மது அருந்தியது உறுதி செய்யப்பட்டது. மது அருந்தி இருப்பதை உறுதி செய்த கரூர் காவல் ஆய்வாளர் மணிவண்ணன் வாகனத்தை பறிமுதல் செய்து கண்ணதாசனையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல உத்தரவிட்டார். கண்ணதாசன் என்ற அந்த உடன்பிறப்பு மதுப்பிரியரை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பொதுமக்களில் ஒருவர் போன்று முகமூடி போட நினைத்து உடன்பிறப்பே காவல் நிலையம் சென்றது திமுகவினரின் முகமூடியை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது என்கின்றனர் விவரமறிந்தவர்கள்.
எங்களுக்கு வாழ்த்துறோம் இல்லையா? இருங்க, சார் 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 ஓப்பனா நான் என்ன சொல்றேன்னா, என்னை பொறுத்தளவு வெற்றி கழகம் பொறுத்தளவு வந்தாங்க, கூட்டம் போட்டாங்க, நல்லா நடைமுறை கரூருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ஆ, பேர் என்னண்ணா? ஓ, பேர் என்ன? அண்ணா, பேர் என்னண்ணா? பேர் சொல்லு.
தண்ணியை போட்டு நீ பேசிக்கிட்டு இறங்கு. ரெடியா வண்டியா? இறங்கின இறங்கியா? தண்ணியை போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். பண்ணி அரைஞ்சு விடுவேன். சரியா? வண்டி எடுயா, வண்டி எடு. இறங்குடா, அப்புறம் ஆடி விட்டு போயிடுவேன். வண்டியில உட்காரு, உட்கார் வண்டியில. தண்ணியை போட்டு டயலாக் பேசிக்கிட்டு பேசாம போயிருந்தா போயிருப்பேன். மாட்டி போயா, ஏறு வண்டியில.
தம்பி நம்பர் பிளேட் தம்பி. வருதுல்ல சார்? சார் சொல்லுங்க சார்.
பத்தாயிரம் ரூபா போச்சா? பத்து நிமிஷம் விளம்பரம் பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபா போச்சா?